கவிதை. அப்பா நீங்கள் இருந்தால் எவ்வளவு நல்லாயிருக்கும். அப்பா நீங்கள் எங்களோடு இருந்தால் எவ்வளவு நல்லாயிருக்கும். கஷ்டத்தை தாங்கி நிற்கும் அத்திவாரம் ஒரு காப்பகம். ஆலமரத்தை உறுதியாக்கும் ஆணிவேர் ஒரு வைப்பகம். அப்பா எங்கள் வீட்டின் அணையாத விளக்கு. அவர் பாதங்கள் எம் பாதைக்கு வெளிச்சம். இன்று சமுத்திரத்தின் நடுவில் தத்தளித்து தவிக்கிறோம். மார்பிலும் தோளிலும் சுமந்தார். எம் தேவைகளை அறிந்து நாம் கேட்காமலே செய்தார். 5 ரூபாய் கேட்டால் 50 ரூபாய் தந்திடுவார். மாலையில் சூரியன் மறைந்தாலும் எங்கள் அப்பா எங்கள் வாழ்க்கைக்கு மறையாத சூரியன் இன்று மறைந்து போனார். எம் வாழ்க்கை உறைந்து போனது. தடிமன் காய்ச்சல் வந்தாலும் தலை தடவி சோறூட்டி அன்பை பொழிந்திடுவார். அப்பா எங்கள் பாதுகாப்பு கோட்டை, பாசத்தின் எல்லை, அன்பின் அடிவானம். எல்லாம் இழந்தோம், இன்று செல்லும் பாதை தெரியாது தவிக்கிறோம். அப்பா நீங்கள் இன்று எங்களோடு இருந்தால் எவ்வளவு நல்லாயிருக்கும். கட்டிடத்தை தாங்கி நிற்கும் அத்திவாரம் ஒரு காப்பகம். ஆலமரத்தை உறுதியாக்கும் ஆணிவேர் ஒரு வைப்பகம். அப்பா எங்கள் வீட்டின் அணையாத விளக்கு. அவர் பாதங்கள் எம் பாதைக்கு வெளிச்சம். இன்று சமுத்திரத்தின் நடுவில் தத்தளித்து தவிக்கிறோம். மார்பிலும் தோளிலும் சுமந்தார். எம் தேவைகளை அறிந்து நாம் கேட்காமலே செய்தார். 5 ரூபாய் கேட்டால் 50 ரூபாய் தந்திடுவார். மாலையில் சூரியன் மறைந்தாலும் எங்கள் அப்பா எங்கள் வாழ்க்கைக்கு மறையாத சூரியன் இன்று மறைந்து போனார். இன்று மறைந்து போனார். எம் வாழ்க்கை உறைந்து போனது. தடிமன் காய்ச்சல் வந்தாலும் தலை தடவி சோறூட்டி அன்பை பொழிவார். அப்பா எங்கள் பாதுகாப்பு கோட்டை, பாசத்தின் எல்லை, அன்பின் அடிவானம். எல்லாம் இழந்தோம். இன்று செல்லும் பாதை தெரியாது தவிக்கிறோம். அப்பா நீங்கள் இன்று எங்களோடு இருந்தால் எவ்வளவு நல்லாயிருக்கும். தடிமன் காய்ச்சல் வந்தாலும் தலை தடவி சோறூட்டி அன்பை பொழிவார். அப்பா எங்கள் பாதுகாப்பு கோட்டை, பாசத்தின் எல்லை, அன்பின் அடிவானம். எல்லாம் இழந்தோம், எல்லாம் இழந்தோம். இன்று செல்லும் பாதை தெரியாது தவிக்கிறோம். இன்று செல்லும் பாதை தெரியாது தவிக்கிறோம். அப்பா நீங்கள் இன்று எங்களோடு இருந்தால் எவ்வளவு நல்லாயிருக்கும். அப்பா நீங்கள் இன்று எங்களோடு இருந்தால் எவ்வளவு நல்லாயிருக்கும். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இந்த கவிதை பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள். முடிந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் கவிதை ரசிகர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதற்கும் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். முடிந்தால் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க மிக ஆவலாக இருக்கின்றேன். நீங்கள் முடிந்தால் இந்த கவிதை பிடித்திருந்தால் நீங்கள் பதிவிடலாம், கமெண்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.